கணம் கோட்டார் அவர்களே, இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கும் மந்திரி வடிவேலு அவரின் ஒரே மகன் ரமணாவை ஒரு குப்பத்து ஏழை பொண்ணுக்கு அண்ணாச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னு அண்ணாச்சி கொலை செய்ய துடிச்சிட்டு இருந்தார். அண்ணாச்சி மனைவி காயத்ரி, என் அம்மா காயத்ரி, அந்த ஏழை பொண்ணை சந்திக்க தனியா போனப்ப அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஒரு பொண்ணும் கூட பார்க்காம ஈவு இறக்கம் இல்லாம கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்காரு. அந்த பட்டப்பகல் கொலைய அவரோட வெறி காரணமாகவும் பணம் அரசியல் செல்வாக்குனால எதையும் சாதிக்கான தைரியத்தினாலையும் இந்த கொடூரமான கொலையை செஞ்சிருக்காரு. மிஸ்டர் வடிவேலு, இந்த கொலையை நீங்க தானே செஞ்சீங்க?
கொலைய நான் பண்ணனா? வாழ கொலைனாலே எனக்கு பயம். இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றதுக்கும் பொது நல சேவை செய்யறதுக்குமே நேரம் சரியா இருக்கு. இந்த கொலை கத்திரிக்காய் நான் போய் பண்ணுவேனா? உங்க சத்தியமா இந்த கொலையை நான் பண்ணல. பெரிய மனுஷன் அவ்வளவுதான் சொல்ல முடியும். மத்ததை என் வக்கீல் சொல்லுவார்.
Your honour, அமைச்சர் வடிவேலு தான் இந்த கொலையை செஞ்சாருன்னு எந்தவித ஆதாரம் இல்லாம அவர் மேல வீணா பழிய சுமத்தி இந்த கோர்ட்டோட நேரத்தை வீணாக்குறார்.
வீண் பழி சுமத்தவில்லை your honour. அந்த கொடூரத்தை கண்ணால் பார்த்த முக்கிய சாட்சியத்தை இந்த கோர்ட்டுக்கு அழைக்க விரும்புகிறேன். அந்த சாட்சி மந்திரி வடிவேலின் மருமகள் வினோதினி.
ஏமா, கொலையை நீ கண்ணால பாத்தியா?
ஆமாங்க, அது எங்க வீட்டுல தான் நடந்தது.
இந்த கொலை சுமார் எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில ஒரு 11 மணி இருக்குங்க.
நிச்சயமா 11 மணிக்கு தானே?
ஆமாங்க.
நீ போலாமா?
Your honour, இங்க சாட்சி சொன்ன வினோதினி உண்மையை பேசிருக்காங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க வாக்குமூலத்தின்படி கொலை கரெக்டா 11 மணிக்கு தான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் கொலை 11 மணிக்கு தான் நடந்திருக்குன்னு சொல்றது. இதுல இருந்து என்ன தெரியுது? காயத்ரி 11 மணிக்கு தான் கத்தியால குத்தி கொல்லப்பட்டார். ஆனா இந்த கொலைய மந்திரி வடிவேலு செய்யல.
அதே நாள் ஜனவரி 19ஆம் தேதி, அதே நேரம் காலை 11 மணி. அப்போ நம்ம அமைச்சர் வடிவேலு ஜெர்மன் நாட்டு தொழில்துறை அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தார். அதற்கான ஆதாரம் அப்ப எடுத்த போட்டோகிராஃப். அமைச்சர் யார் யார எப்ப சந்திக்கிறாருன்னு ஒரு ஃபைல் இருக்குமே, அதான் அபிஷியல் என்கேஜ்மெண்ட்ஸ் ஃபைல். அது இதோ. Please accept them as defence exhibits your honour.
Adjourned tomorrow.
நேற்று இதே வழக்குக்காக இந்த கோர்ட்டு கூடினப்ப நேரத்தை வச்சு நீங்க குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிற அளவுக்கு உங்க வக்கீல் பேசினார். நீங்க என்னன்னா ஒரு அமைச்சர், பெரிய மனுஷன், இந்த ஊர்ல பெரிய வசதியானவர், இப்படி தப்பு தப்பா டைம் காட்டுற ஓட்ட வச்சு கட்டிருக்கீங்க. வேற வச்சு கிடைக்கலையா?
My lord, இவர் தேவையில்லாம ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு.
யோ சும்மா ஏரியா, மன்னிச்சுங்க. தம்பி தான் ஏதோ சொல்லுதுன்னா, தம்பி இந்த வாட்சுடைய பேர் என்ன தெரியுமா? Rolex watch, gold. விலை எவ்வளவு தெரியுமா? 1,00,000 ரூபாய். இது ஆயுசு முழுக்க டைம் ஒரு செகண்ட் கூட்டி கட்டாது, குறைச்சு கட்டாது. எக்ஸாக்ட் டைம் சொல்ற ஒரே வாட்ச் இதுதான். ஓட்ட வாட்ச், ஓட்ட வாட்ச்.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த வாட்ச் ஒருத்தன் கூட்டியும் காட்டாது குறைச்சும் காட்டாது.
நிச்சயமா அட நிச்சயமாப்பா.
நிச்சயமா? My Lord, மந்திரி வடிவேல் கட்டிருக்க இந்த கோல்டு ரோலெக்ஸ் வாட்ச் ரொம்ப துல்லியமா நேரத்தை காட்டும்னு நம்ம எல்லாருக்கும் முன்னாடி சொல்லியிருக்காரு. கொலை நடந்த அன்னைக்கு ஜனவரி 19ஆம் தேதி காலையில 11 மணிக்கு இவன் தான் இந்த அயோக்கியன் தான் இந்த கொலையை செஞ்சான்னு நான் இப்ப சொல்றேன்.
My Lord, court வரம்பு மீறி அவன் இவன் மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
Mister Prabhakaran, control yourself.
வரம்பு மீறி பேசினதுக்கு என்ன மன்னிக்கணும் my Lord. அந்த அளவுக்கு ஒரு அயோக்கிய கேவலமானவன். நேற்று எந்த போட்டோ ஃபைலை வச்சுக்கிட்டு இவர் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க பயன்படுத்தினாரோ அதே போட்டோ ஃபைலை வச்சுக்கிட்டு இவர் குற்றவாளி தான் நான் நிரூபிக்கிறேன். நேற்று இவர் கொடுத்த போட்டோல இவர் கட்டியிருந்த வாட்சை மாத்திரம் கம்ப்யூட்டர்ல பெருசு பண்ணி பார்த்தா இவர் ஜெர்மன் மந்திரியை சந்திச்சது 11 மணிக்கு இல்ல 11:35க்கு தான் தெளிவா தெரியுது. ஆனா வாட்ச் தானே கழுத முன்ன பின்ன இருக்குன்னு பார்த்தா இவர் கட்டியிருக்க வாட்ச் முன்ன பின்ன காட்டாத. என்ன வாட்ச்? ரோலெக்ஸ் கோல்டு 1 lakh. நிச்சயமா கேட்டா அடிச்சு சொல்ற நிச்சயம்னு. அதான் இந்த போட்டோ. இவரோட அபிஷியல் என்கேஜ்மெண்ட் ஃபைல்ல ஜெர்மன் மந்திரியை சந்திக்க வேண்டியது 11 மணிக்கு தான் போட்டிருக்கு. உண்மைதான். ஆனா இந்த பேச்சுவார்த்தை நடத்தும் மினிட் ஃபைல் ஒண்ணு எழுதுவாங்களே, அந்த மினிட் ஃபைல்ல அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதே 11:35க்கு தானே போட்டிருக்கு. அந்த ஃபைலை உருவன மந்திரி இந்த ஃபைலை விட்டுட்டு வந்துட்டார். அதை நான் உருவிட்டு வந்துட்டேன். ஓகே தானே? அந்த ஃபைலிங் போட்டோவையும் கோட்டாருக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த ஆதாரங்கள் அத்தனை வச்சு பார்க்கும்போது இந்த அயோக்கிய மந்திரி வடிவேல் தான் எங்க அம்மா கொலை பண்ணாருன்னு நிச்சயமா தெரியுது. அவனுக்கு அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை விதிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மயிலாட், தன்னை பெத்த தாயை ஒருத்தன் கொடூரமா கொலை செஞ்சான்னு தெரிஞ்சா எந்த மகன் உணர்ச்சி வேகத்துல பழிவாங்க தான் கிளம்புவான். அந்த சராசரி உணர்ச்சிகளை கூட அடக்கிக்கிட்டு சட்டத்து மேல இருக்க நம்பிக்கையில நான் இங்க நீதி கேட்டு நிக்கிறேன். நீங்க இன்னைக்கு கொடுக்க போற தீர்ப்பு என்ன மாதிரி சட்டத்தை நம்பிட்டு இருக்க இளைய சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், வழிகாட்டியா இருக்கணும். That's all your honour.
Judgment reserved.
அண்ணாச்சி, என் மகளை எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தணும்.
யாருமா நீங்க? உங்க பொண்ணுக்கு என்னாச்சு?
நான் ஜட்ஜோட மனைவி. எங்க வீட்டுக்காரர் உங்க மனைவியோட கொலை கேஸ் விஷயமா இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல கோர்ட்டுக்கு போயிருக்காரு. தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இருக்கணும், இல்லைன்னா உன் மகளை உயிரோட பார்க்க முடியாதுன்னு அந்த மந்திரியோட ஆட்கள் என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க. எப்படியாவது என் மகளை நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்.
நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க. உங்க பொண்ணு கண்டிப்பா திரும்பி வருவா. போங்கம்மா. காயத்ரி, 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 காயத்ரி.
சொல்லு, எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? சொல்லு, சொல்லு.
அண்ணாச்சி, இந்த துட்டால எத்தனையோ பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த துட்டால ஒருத்த செத்தாங்கிற பழி உங்களுக்கு வர வேணாம். அண்ணாச்சி, அண்ணாச்சி, என்னை காப்பாத்துங்க அண்ணா. எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் அண்ணாச்சி, என்னை காப்பாத்துங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி, என்னை காப்பாத்துங்க அண்ணாச்சி.